பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் போதைப் பொருள் குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம். ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்பது என்ற செல்போன் எண்ணை மாவட்ட ஆட்சியர் அறிமுகப்படுத்தினார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக இரண்டாம் தள கூட்டரங்கில் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கை குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆம்பூர், வாணியம்பாடி, நாட்றம்பள்ளி, திருப்பத்தூர் உள்ளிட்ட நான்கு தாலுகாக்களுக்கு உட்பட்ட பொதுமக்களிடையே போதைப் பொருள் நடமாட்டம் இருந்தால் அது குறித்து ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்பது என்ற எண்ணில் புகார் அளிக்க பொதுமக்கள் முன்வரலாம் என்று காவல்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் செல்போன் எண்ணை அறிமுகப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர், மாவட்டத்தில் பதிமூன்று குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையை தீவிரமாக கண்காணிக்கப்படும், தகவல் அளிக்கும் நபர்கள் குறித்த ரகசியம் பாதுகாக்கப்படும் என்றும், இதுவரை கள்ளச்சாராயம் சம்பந்தமாக இந்த ஆண்டு மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்தோரு பேர் மேல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பத்து மூன்று பேர் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பூட் லெக்கர் என்று சொல்லக்கூடிய வழக்குகள் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து போதைப் பொருள் விற்பனை தடுக்க குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது என்றும் கூறினார். அதேபோன்று பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே போதைப் பொருள் தடுப்பு குழு அமைத்து மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருள் செல்லாமல் தடுக்க முடியும் என்று கூறினார். அதேபோன்று இனி வரும் காலங்களில் சோதனை சாவடியில் தீவிர கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார்.
வணக்கம். இந்த ஆன்டி ட்ரக், ஆன்டி டொபாக்கோ மற்றும் இல்லிசிட் அராக் சம்பந்தமான ஒரு சிறப்பு ஆய்வுக் கூட்டம் மாவட்ட அளவில் நட நடைபெற்றது. அதில் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் சார்பாக கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட வனத்துறை அலுவலர் மற்றும் உயர் அலுவலர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு சில முக்கிய ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே இதுபோல நடவடிக்கைகள் மாவட்டத்தில் மிக பெரிய அளவில் பெரிய வீச்சில் நடந்து வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தின் மூலமாக மேலும் அதை இன்னும் துரிதப்படுத்தவும் நடவடிக்கைகளை ஆழப்படுத்தவும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக நம்முடைய மாவட்டத்திற்காக வழங்கப்பட்டிருக்கிற helpline nine one five double nine five double nine one nine nine one five five double nine five double nine one nine இந்த ஹெல்ப்லைன் மூலமாக யார் வேண்டுமானாலும் புகார் அளிக்கவும், புகார் அளிக்கிற நபர்களுடைய பெயர் மற்றும் விவரங்கள் ரகசியமாக பாதுகாக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ யார் வேண்டுமானாலும் இந்த ஹெல்ப்லைனில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இதற்கு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு இத்தகைய நடவடிக்கைகளை கண்காணித்து வருகிறார்கள். காவல்துறை வசம் இந்த எண் இருக்கிறது. அதற்காக தனியாக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு தொடர் கண்காணிப்பில் இந்த லைன் இருக்கிறது. ஸோ பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் இந்த எண்ணிற்கு இது சம்பந்தமாக நடவடிக்கைகள் சம்பந்தமாக ஏதேனும் அவர்கள் வசிக்கிற பகுதிகளில் இருந்தால் தகவல் தெரிவிக்க இந்த தருணத்தின் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த எண்ணை மேலும் பாப்புலரைஸ் பண்ண, மேலும் விளம்பரப்படுத்த அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கும், உள்ளாட்சி அமைப்புகளுக்கும், வருவாய்த்துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் பொது இடங்களில், அரசு அலுவலகங்களில் இந்த எண்ணை பிரபலப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.